அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. என்னையும் என் குடும்பத்தையும் இந்த மட்டும் பாதுகாத்து வந்தவரே உம்மை துதிக்கிறேன் அப்பா. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்ற உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியே எங்களை ஆசீர்வதியும். வாக்கு மாறாத நல்ல தேவனே, ஒவ்வொரு நாளும் உங்க வார்த்தையின்படி எங்களை நடத்தும். எல்லா சூழ்நிலையிலும் நீர் எங்களோடு கூட இருந்து நீர் வாக்குத்தத்தம் பண்ணினதை எங்களுக்கு நிறைவேற்றி தரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. தகுதி இல்லாத என்னை தகுதிப்படுத்துகிற என் தேவனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. எத்தனையோ பேர் என்னை தகுதி இல்லாதவர் என்று புறம்பே தள்ளும்போது தேவரீர் என்னை கண்ணோக்கி பார்த்தீர். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமான என்னை தெரிந்து கொண்டு இன்று என்னை உயர்த்தி வைக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. எனக்கு நீங்க கொடுத்த தாளந்திற்காக நன்றி தகப்பனே. என்னை ஒவ்வொரு நாளும் இது போல தகுதிப்படுத்தி என்னை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். எங்களின் தேவைகளை நிறைவேற்றுகிற தேவனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. இன்றைய நாளிலும் நாங்கள் அநேக தேவைகளின் மத்தியில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையால் திருப்தி ஆவார்கள் என்று நீர் சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தாவே, உம்முடைய நன்மையினால் எங்களை அனுதினமும் திருப்தியாக்கி நடத்தும். எங்களின் ஒவ்வொரு தேவைகளையும் நீர் சந்தித்து நான் உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாகவும் உம்மை மகிமைப்படுத்தும்படியாகவும் எங்களை மாற்றும் தகப்பனே. அநேகருக்கு நானும் உமக்கென்று சாட்சியாக வாழ நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். தேவன் தாமே எங்கள் தேவைகள் அனைத்தையும் இன்னதென்று அறிந்து நீர் பூர்த்தி செய்து தரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு இன்னது தேவை என்று நாங்கள் கேட்பதற்கு முன்னமே நீர் அறிந்திருக்கிறீர். எங்கள் பொருளாதார தேவைகள், பண தேவைகள், இப்படி எல்லாவற்றையும் சந்தித்து உம்முடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் எங்களை வழிநடத்தும். எங்களை ஒருபோதும் கைவிடாத நல்ல தகப்பனே, உம்மை நன்றி நிறைந்த இருதயத்தோடு துதிக்கிறேன் அப்பா. எங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களை ஒருபோதும் யாரிடமும் கையேந்த விடாமலும் தலை குனியவும் விடாமலும் அனுதினமும் உம்முடைய கிருபையினாலும் மகிமையினாலும் முடிசூட்டி நடத்தி வருகிறீர். உமக்கு நன்றி தகப்பனே. எங்களின் அன்றாட தேவைகளை சந்தித்து எங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதபடிக்கு எங்களை காத்து வருகிறீர். உம்முடைய இந்த அன்பிற்கும் தயவுக்கும் நாங்கள் பாத்திரவான்களாக நடந்து கொள்ள நீர் எங்களுக்கு போதித்தருளும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. நீரே எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.